Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 24 AV 4375 John Deere 5050D வண்டி 2020 12வது மாதம் 21 ரிஜிஸ்டரு, 2 ஓனரு. வண்டி 50 HP double clutch வண்டி. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியில் 4 டயருமே ஒரிஜினல் டயர் கிடையாது. ஃப்ரண்ட் டயர் ரெண்டும் ஒரிஜினல் டயரு, பேக் டயர் ரெண்டும் ரீபோல்ட் டயரு. மற்றபடி 2 ஓனராக இருந்தாலும் வண்டி நல்லா தெளிவாகவே இருக்குது. V7 நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். 50 HPயில் டபுள் கிளச்சு, பேலார் ஓட்டுறதுக்கெலாம் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜாண்டீர் வண்டி இல்லை இல்லைன்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இப்போ தான் நம்ம John Deere video போட்டிருக்கிறோம். நேரில் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஆர்சி எல்லாமே பாருங்கள். டீட்டெயிலு மேனுஃபேக்சர் 12/2020. வண்டியில் இன்னொரு விஷயம், இன்சூரன்ஸ் 5 மாதம் கரண்ட்டில் இருக்குது. டேக்ஸ் மட்டும் ஒரே ஒரு வருஷம் தான் பெண்டிங்கு. உங்களுக்கு ஆர்சி செலவும் அந்தளவுக்கு இருக்காது. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா நேரில் வந்து ஓட்டி பார்த்து ட்ரையல் பார்த்து உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். வண்டி ரெக்கார்டும் கிளியராக இருக்குது. 2 ஓனராக இருந்தாலும் வண்டியோட டாப் இல்லை, பம்பர் இருக்குது, ஊக் செட் இல்லை. பாருங்கள், வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. 50 HPயில் வாங்கணுங்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த ஜான்டீர் வண்டியோட ரேட்டு வந்து 5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். இப்போ வண்டியோட ஹவர்ஸ் பார்க்க முடியல, டைமிங் அப்படிங்கிறது சாவி இல்லாதனால நம்ம பண்ண முடியல. நேரில் வந்து பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card கிளியராக இருந்தால் பைனான்ஸ் வசதியுமே பண்ணி கொடுக்குறாங்க. உங்களுடைய சிபில் ஸ்கோரை பொறுத்து பைனான்ஸ் சேர்ந்தும் கிடைக்கும், குறைஞ்சும் கிடைக்கும். சாவி இல்லாதனால ஹவர்ஸ் பார்க்க முடியல. வண்டியும் நல்லா தெளிவாக தான் இருக்குது. நேரில் வந்து ட்ரையல் பார்த்து ஓட்டி பார்த்தா உங்களுக்கு பிடிக்கும். வண்டி வந்து 2020 12வது மாதத்து வண்டி, 21 ரெஜிஸ்டரு, 50 HP double clutch வண்டி, 2 ஓனரு, இன்சூரன்ஸ் 5 மாதம் கரண்ட்டில் இருக்குது. டேக்ஸு ஒரு வருஷம் மட்டும்தான் கிளியர் இதாக இருக்குது. மற்றபடி ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் பைனான்ஸ் வசதியும் பண்ணி கொடுக்குறாங்க. வண்டியோட ரேட்டு 5 லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. 2 ஓனர் வண்டி. ஜான்டீரில் ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்போ தான் வீடியோ போட்டிருக்கிறேன். ஜான்டீர் வேணும்னு நினைக்கிற நண்பர்கள் டிஸ்பிளேவில் நம்பர் கொடுக்குறேன், பார்த்துட்டு வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வேறு ஏதாவது உங்களுக்கு tractor, trailer, tipper, water tank, rotator, கலப்பை, Tata Ace, pickup, Dost எந்த வண்டி வேணும் அப்படின்னாலும் முன்னாடியே சொன்னால் நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். நம்ம எல்லாமே நேரில் வண்டி எடுத்து தான் போடுறோம். அதனால் நீங்களும் நேரில் வந்து செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். John Deere 5050 double clutch வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.